பாசாங்கரை தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றிய பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே அடக்கிய வீரர்கள் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த அரிட்டா பட்டிக்கு தனி புகழ்.
வடமாடு ஆரம்பித்த நாள் முதலாய் வடமஞ்சி விரட்டில் தனக்கென்று தனிமுத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்ற அரிட்டாபட்டி ஸ்ரீ இளம நாயகி அம்மன் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் மேலூர் சத்யநாராயணன் செக்கம்பட்டி கிஷன் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி வடமஞ்சி விரட்டு புகழ் காப்பிராஜா மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி வடமஞ்சி விரட்டு புகழ் அன்பு சகோதரர் காப்பிராஜா என்கின்ற சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து விழுந்த வண்ணம் உள்ளார்.
சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையிலே பெறுவதற்கு பாசாங்கரைக்கு பெருமை சேர்த்திடவா?
அரிட்டாபட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த வைகையிலே நீராடி அழகர் மலை மீது ஏறி அழகர் மலையானை வணங்கி பதினெட்டு படி கடந்து பதினெட்டாம் படியானை வணங்கி மீனாட்சி அம்மனின் பாதம் தொட்டு மதுரை கோட்டையிலே வானங்கள் விட்டு எறிந்து மதுரை கொண்ட கருப்பசாமி குதிரை மீது வருகிறார் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
வடமஞ்சி விரட்டு ஆரம்பித்த நாள் முதலாய் வடமாடு என்றாலே வடமாடு புகழ்பெற்ற
அரிட்டாபட்டி
ஸ்ரீ இளம நாயகி அம்மன் வீரர்கள்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அல்லை மலரத்து அசராமல் நான்கு கொலையில் தீர்த்தாலும் சொந்த வீரம் தீராது என்பதற்கு இணங்க மட்டம் மேநாடு கல்லம்பட்டி சீமலா என்ற ஊரில் அருள்மிகு ஸ்ரீ கழுவம்பார சுவாமி அருளாடு திருத்தேரு அதை கண்டு அசந்து ஓடி நிற்கிறவாறு பக்கத்து ஊரு திரண்டிருக்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா இல்லை திறன் கொண்ட வீரர்களா? திமிரா திறனா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது.
இசை வழியாக கன்னடம் மற்றும் தெலுங்கு வருகிறது.
நாடெல்லாம் தமிழர்கள் தான் எது வழியாக தமிழை வளர்க்க போகின்றோம். தமிழனின் மானமும் தமிழனின் ரோசமும் தமிழனின் வீரமும் தமிழனின் வீரமும் தமிழனின் பண்பாடும் தமிழனின் வரலாறு கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போக விடமாட்டோம். வீட்டிற்கு ஒரே ஆண்பிள்ளை நான் என்பதால் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கைகோர்த்து பழக்கு மடங்களில் பயின்று காயங்கள் பல பட்டாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிட வேண்டும் என்பதற்காக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். மேலூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்றார் அரிட்டாபட்டி இளம நாயகி அவர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வீர மங்கையும் வழக்கறிஞருமான அருமை அக்கா பண்பிலே உரியவராம் பழக்கத்திற்கே சிறந்தவராம் பி ஜீவிதா நாச்சியார் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக குடமங்கலம் பட்டி திருப்பதி சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் சிறப்பு பரிசாக ஐம்பத்தி ஐந்து நீர் எஸ் கள்ளப்பட்டி புதூர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய அவைத் தலைவர் எஸ் சின்ன வீரா முகமது அஜீஸ் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பட்டி வீரர்களே, காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
லாஸ்ட் பார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மேலும் சிறப்பு பரிசாக வல்லா கோட்டை மண்ணின் மைந்தர் சந்தோஷ் அவர்கள் சார்பாகவும் மேல வளவு திரு செல்வம் அவர்கள் சார்பாகவும் அனைத்து சுற்று மாடுகளுக்கு ஐநூத்தி ஒன்று வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு பன்னீர் ராஜா அவர்கள் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக மணப்பட்டி சமையல் புகழ் ஜோதி பாஸ் அவர்கள் சார்பாக வெள்ளி நாணயங்கள் வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி வடமஞ்சி விரட்டுகள் காட்டுராஜா வினோத் சார்பாக ஆயிரத்தி ஒன்று ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் எஸ் கல்லம்பட்டி சித்தார்த்த அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கி மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்கள் ஊக்க மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்தினார்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு காவல்துறை அதிகாரி கல்லம்பட்டி ஆசை தம்பி சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடநாடு புகழ் சத்யநாராயணன் செக்கம்பட்டி கிஷன் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீர மங்கையும் வழக்கறிஞருமான அருமை அக்கா பி ஜீவிதா நாச்சியார் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
மேலும் சிறப்பு பரிசாக மேலவளவு கருப்பர் குழு மேலவளவு கருப்பர் மாடுபிடி வீரர்கள் குழு சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களே,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் வேலியா, கருமணிர நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா.
வடத்தின் நடுவே நடுக்கை பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தை வெட்டும் பாச கயிறு வெள்ளம் வடக்கைப்பின் ஒரு முறையை காலையின் கழுத்தில் விரித்து
மற்றொன்று முனையை இந்த புண்ணிய பூமியிலே வைத்து
ஆடுகின்ற காளையா?
இல்லை கால ஏறுகளாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
எங்கள் வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு அழைப்பை ஏற்று சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற வடமாடு புகழ் வர்ணனையாளர் அருமை சகோதரன் திருவாரூர் மாணிக்கப்பட்டி மனோஜ் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருணீர நாயகனா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சீக்கிரங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுதோ பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திட்டவா,
கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா,
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திட்டவா,
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆசாங்கல் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட்டவா,
அரிட்டாபட்டி சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட்டவா.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே கன்னி தமிழ் வளர்த்து கம்பர் புகழ்பாடி பாசாங்கரை அழகரவரது கட்டுமாடு கருப்பையா காவல் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார்.
மதுரை மாவட்டம் என்றாலே செந்தமிழ் வளர்த்து சிந்து கவிபாடிய
பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு புகழ் ஓங்கினார்.
அரிட்டாபட்டி
இளம நாயகி அம்மன் குழு வீரர்கள்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வீரர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, லாஸ்ட் பால் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்தே நிமிடம், கடைசி ஐந்தே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
காலை எர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். எங்கே நல்ல வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
பெண்கள் குலவையில் காலை சதிராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடு.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். லாஸ்ட் பால் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடம், கடைசி நான்கே நிமிடம்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
வாடி வாசல் புகழ் கரண்ட் துணையோடு பாசாங்கரை
ஆட்டமா அம்மாள் மிரட்டுகின்ற காலையா,
பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா,
சத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
குலவைத்தால் வேறு பெருமாமா
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். லாஸ்ட் பால் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்.
கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்று.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை வீரர்கள் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டினார்.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
சத்துரு உட்கார்ந்து சத்துரு உட்கார்ந்து சீக்கிரங்கள் வைத்தவர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்க மருந்து
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறதா?
பாசாங்கரைக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அரிட்டாபட்டி வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
ராஜாங்கர கட்டுமாடு கருப்பையா காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை அரிட்டாபட்டி இளம் நாயகி அவர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கண்ணால கண்ணால என்னாச்சுன கண்ணால போய் ஆடு ஆடு சீக்கிரம் கைதட்டுங்கள். லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ். கடைசி இரண்டு நிமிடம்.
கடைசி இரண்டே நிமிடம்.
கடைசி இரண்டு நிமிடம்.
கடைசி இரண்டே நிமிடம்.
ஆசா கரை அழகரது கட்டுமாறு கருப்பையா காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார். மாட்டுக்காரர் மாட்டுக்காரர்
அண்ணே அசோகனே,
மாட்டுக்காரர்
சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மாட்டுக்காரர்
டீம் ஆடுவார பண்ணாதீங்க. சப்ஸ்டியூட்டு அமைதியா உட்கார்ந்துருங்க. அரிட்டாபட்டி மிகப்பெரிய டீம், உங்களுக்கு எல்லா ரூல்ஸும் தெரியும். சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா.
வீரர்களை ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
அப்ப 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 இங்க எங்க சித்தாந்த சித்தாந்த வந்து சித்தாந்த புள்ளி வந்து
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. காலையா வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது
லாஸ்ட் ஃபோர் ஒன்பது கடைசி ஒரு நிமிடம்.
கடைசி ஒரு நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களை ஊக்கம் மருந்து.
ஆக்கம்
அரிட்டாபட்டி.